தகவல் கொடுக்கப்பட்டு அவர் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அந்த தோட்டத்துக்கு செல்கிறார் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும் போதே அவர் ஒருவர் அவரை கத்தியால் தலையில் வெட்டி கழுத்து அறுத்துட்டார் யார் எஸ்ஐகே இப்படிப்பட்ட நிலைமை அவர்களுக்கு பாதுகாப்பதற்கு இனிமேல் ராணுவத்தான் கொண்டாட தமிழ்நாட்டில் மக்களை எங்க போய் காவல்துறை பாதுகாக்க போகுது உண்மைதானே இன்றைக்கு ஆறு மாதத்தில் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆறு மாசத்தில் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை வருவதற்கு காரணம் இந்த அரசாங்கம் செயலர்ந்து அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தாலதான் இந்த நிலைமை தமிழகத்தில் ஏற்பட்டு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதோட இந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணா திமுக ஆட்சியில் கல்வி கற்படை எண்ணிக்கை உயர்ந்ததற்காக நாங்கள் பாடுபட்டோம் ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம் அதை உயர்த்தி முயற்சி பள்ளி ஆக்கணும் அதை தரம் உயர்த்தி உயிரிலைப் பள்ளி ஆக்கணும் அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி ஆக்கணும் இப்படி கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் அவருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பள்ளிகளெல்லாம் தரம் உயர்த்தணும் அண்மையில் சட்டமன்றத்தில் பேசுகிறார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த விதியும் பின்பற்றாமல் மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிடுகிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர் ஏங்க பள்ளி திறப்பது தப்பா தப்புங்களா மக்களுடைய தேவை மாணவருடைய தேவை பெற்றோர்கள் எங்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியிலே படிக்க வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றாங்க அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கல்வி கற்போடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட உயர்த்தப்பட வேண்டும் அதோட மேல்நிலை பள்ளிகள் அதிகரிக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மாணவர்கள் அதிக அளவில் படித்து பட்டப்படிப்பு போக முடியும் போக முடியும் அப்படி ஏழை மக்கள் நிறைந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அண்ணா திமுக ஆட்சியில் மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு ஆனால் இங்க இருக்கின்ற தொகுதியுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்தவித விதிகளும் பின்பற்றாம அவருடைய அந்த ஆட்சியாளர் இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு வச்சிருக்கிறார் ஆக ஒரு அரசாங்க மக்களுக்காக அரசாங்கத்துக்காக மக்கள் அல்ல மக்களுக்காக அரசாங்கம் அது அண்ணா திமுக பார்க்க முடியும் திமுக அரசாங்கத்துக்காக மக்களை பார்க்கின்றார்கள் இதுதான் அண்ணா திமுக வேறுபாடு அதே போல இன்றைக்கு திராவிட கழகம் என்று சொன்னா அது ஒரு குடும்ப கட்சி குடும்ப கட்சி தானே அந்த குடும்பத்தில் தலைவிலிருந்து தொண்ட வரை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தை கட்சிக்கு பதவி பெற முடியும் என்னைக்கு திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அதுக்கு பிறகு திரு உதயநிதி அதுக்கு